எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதத்தை உங்கள் மடியிலே கொட்டப் போகிறார். லூக்கா 6:38 படி. இதற்கு ஒரே வழி, கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இன்றைய வாக்குத்தத்தம் இதுதான், கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எனக்கு தாரும், எனக்கு தாரும், எனக்கு தாரும் என்று அநேக முறை ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கட்டும், என் மகனுக்கு மெடிக்கல் சீட் கிடைச்சிரட்டும், இதையே சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் பெறுவதற்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும், செழிப்போடு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி உங்கள் மடியில போடப்படும். ஜெபம் பண்றது நல்லது, ஆனால் அதற்கு முன் கொடுங்கள், கொடுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி மடியிலே போடப்படும்படி செய்வார். எதை கொடுப்பது? முதலாவது உங்கள் இருதயத்தை இயேசுவுக்கு கொடுங்கள். நீதிமொழிகள் 23:26 படி ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயம்தான் எனக்கு வேணும், முதலாவது அதைத்தான். கவலையை, பாரத்தை, கசப்பை, போராட்டத்தை, இருளை ஏன் உன் இருதயத்தில் வச்சிட்டு உட்கார்ந்துருக்க? அதை ஏன்ட்ட கொடுமா, ஏன்ட்ட கொடுப்பா, நான் உள்ளே வரட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 3:20 படி நான் உள்ளே வந்து தங்கட்டும், இவைகள் எல்லாவற்றையும் துரத்துவேன், துரத்துவேன். நான் மட்டும் இருப்பேன், சமாதான பிரபுவாக இருப்பேன், சம்பூர்ண தகப்பனாக இருப்பேன், சம்பூர்ணத்தை கொடுப்பேன். நீ என்னுடைய பிள்ளையாயிருப்பாய். இந்த நேரத்திலும் உங்கள் இருதயத்தை உத்தாரத்துவமாக இயேசுசாமிகிட்ட கொடுங்க, முழுதும் கொடுத்துருங்க. நான் கவலைப்பட மாட்டேன், இச்சைக்கு என் இருதயத்தை செயல்படுத்த மாட்டேன், நான் என் இருதயத்தை உமக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். அவர் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி அவர் பிரசன்னத்தினால் நிரப்புவார். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும், எல்லாருடைய அன்பையும் பெறுவீர்கள், எல்லாருக்கும் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். அதான் உலகத்திலே மிகப்பெரிய பாக்கியம். இதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். ரெண்டாவதாக, உங்கள் காணிக்கைகளை வருமானத்தில் 10ல் ஒரு பங்கை இயேசுவுக்கு கொடுங்கள், இயேசுவின் ஊழியத்திற்கு கொடுங்கள், இயேசுவின் நிமித்தம் செய்யப்படும் சேவைக்கு கொடுங்கள். ரட்சிப்பை ஜனங்களுக்கு கொண்டு வரும், ஆரோக்கியத்தை கொண்டு வரும், அற்புதங்களை கொண்டு வரும், அவர்களுக்காக கண்ணீர் வடிக்கும் சேவைக்கு கொடுங்கள். மல்கியா 3:10-11 படி. அப்படி நீங்கள் 10ல் ஒரு பாகத்தை முதலாவது வறுமையின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில், கடன் மத்தியிலே இருக்கும் சம்பளம் ஆண்டவருக்கு அதில் 10ல் ஒரு பங்கை கொடுக்கும் பொழுது அவர் வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுகிறார். இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுகிறார். Superlative blessings, supernatural blessings. அந்த பாக்கியத்தை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருவாராக. மூன்றாவதாக ஏழைகளுக்கு கொடுங்கள். ஏசாயா 58:7-8 படி பசியுள்ளவர்களுக்கு உங்கள் ஆகாரத்தை கொடுங்கள். துரத்துண்ட சிறுமையானவர்களுக்கு வீட்டிலே அவர்களை அணைத்து கொண்டு அவர்களை பராமரியுங்கள். இன்னும் வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுங்கள். இன்னும் தள்ளப்பட்ட மக்களுக்கு நீங்கள் உங்களை ஒழிக்காமல் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு போராடி அவர்களை காப்பாற்றுங்கள். அப்பொழுது உங்களுக்கு எல்லாம் வெளிச்சமாக வாழ்க்கையிலே இருக்கும், வெளிச்சமாக இருக்கும். உங்களுடைய சுக வாழ்வு துளிர்க்கும், சுகம் வரும், ஆரோக்கியம் வரும். பரிசுத்தமாக இருக்கும்படி உங்கள் நீதி உங்கள் முன்னாலே செல்லும். இன்னும் ஆண்டவர் உங்கள் பின்னாலே இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் செய்யும் வேலையை ஊழியத்தை எல்லாம் பாதுகாப்பார். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. கடைசியாக சங்கீதம் 16:2 படி உங்களுக்கு மிகவும் விருப்பமான மகாத்மாக்களுக்கு உங்கள் செல்வத்தை கொடுங்கள். 16:2-3 அதை வாசிக்கிறோம். தேவனுடைய ஊழியர்களுக்கு, உங்களுக்காக ஜெபிக்கும் மக்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அவர்கள் தேவைகள் சந்திக்கப்பட நீங்கள் உதவி செய்யுங்கள், காணிக்கை கொடுங்கள், அன்பளிப்பை கொடுங்கள், பராமரியுங்கள். அப்படித்தான் ஒன்றும் சாப்பிட வழியில்லாத விதவை, மரணத்தை எதிர்நோக்கி இருந்த விதவை, இருந்த கொஞ்சம் மாவை வைத்து முதல் ரொட்டியை தீர்க்கதரிசிக்கு கொடுத்தாள். அதன் பிறகு பற்றாக்குறையே இல்லை. அப்படியே உங்களுக்கும் ஆண்டவர் செய்வார். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து கொடுக்கும் இருதயத்தை நமக்கு கொடுக்கும்படி பிரார்த்தனை செய்வோமா? ஏசப்பா, உமது பிள்ளைகளுக்கு நீர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறீர், தகப்பனாக இருக்கிறீர். நாங்கள் நீர் எப்படி உம்மையே பலியாக கொடுத்தீரோ, தியாக பலியாக முழுவதுமாக கொடுத்தீரோ, அப்படியே நாங்கள் இந்த 4 காரியங்களையும் கொடுக்க எங்களுக்கு அருள் புரியும். இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தை உமது பிள்ளைகளுக்கு அருளி செய்யும். ஆசீர்வதியும். கொடுத்திருக்கும் உமது பிள்ளைகளை இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதியும். எல்லார் கண்களிலும் தயவை தாரும். வெளிச்சமாக எல்லாம் இருக்கட்டும், அவர்கள் பரிசுத்தமாக இருக்கட்டும், பாதுகாக்கப்படட்டும். அவர்களுக்குரிய பாக்கியமெல்லாம் அமுக்கி குலுக்கி அவர்கள் மடியிலே போடப்படும்படி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.